நீங்கள் உலக அழகி, பிரபஞ்ச அழகி, இந்திய அழகி, ஏன் சென்னை அழகி, மிஸ் தென்காசி போன்ற அழகி போட்டிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நிச்சயம் இந்த வினோதமான அழகி போட்டிகள் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்காது. மனிதர்களுக்கு மட்டும்தான் அழகி போட்டி நடக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லவே இல்லை. பியூட்டிஃபுல் குதிரை, பியூட்டிஃபுல் கோல்ட்ஃபிஷ் என சில விலங்குகள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் அழகி போட்டிகள் நடத்தப்படுகிறது. ஆனால் நாம் இங்கு பார்க்க போவது மனிதர்கள் மத்தியில் நடக்கும் ஒரு சில வினோதமான அழகி போட்டிகள் பற்றி. வயிறு பெரிதாக உள்ளதால் அவர்கள் அழகி அல்ல என்று கூற முடியுமா? பெண்களின் உண்மையான அழகே ஒரு உயிரை உருவாக்கி வளர்த்து பிரசவிப்பதுதான். எனவே கர்ப்பிணி வயிற்றை மூடி மறைப்பதில் என்ன இருக்கிறது என கூடி மிஸ் கர்ப்பிணி என்ற அழகி போட்டியை நடத்துகிறார்கள். இதில் அழகான கர்ப்பிணி வயிறு கொண்டிருக்கும் பெண்மணி மிஸ் கர்ப்பிணியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கிளிங்கன் என்பது அமெரிக்க சயின்ஸ் ஃபிக்ஷன் தொடரான ஸ்டார் ட்ராக்கில் வரும் ஒரு கிங்டம். ஒவ்வொரு வருடமும் இந்த கிளிங்கன் கிங்கடத்தில் இடம்பெறும் கதாபாத்திரங்களின் உடல் தோற்றம் போல அலங்கரித்து கொண்டு நபர்கள் வருவார்கள். இதில் யார் மிகவும் அழகான கிளிங்கன் கதாபாத்திர வேடம் அணிந்திருக்கிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள். ஆனால் இதில் அழகு மட்டுமின்றி திறமை, குணாதிசயம் போன்றவை குறித்தும் தேர்வுகள் நடைபெறுகின்றன. ஒரு முறை உலக அழகி போட்டி ஒன்றில் சீனத்து பெண் ஒருவர் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்திருந்தார். இதை கண்டுபிடித்தார்கள். அதனால் அவரை போட்டியிலிருந்து நீக்கினார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆர்டிபிஷியல் அழகி போட்டி நடத்த துவங்கினார்கள். இதில் பங்கேற்க ஒரே ஒரு விதிதான், அவர்கள் கட்டாயம் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்திருக்க வேண்டும். இந்த மிஸ் ஆர்டிபிஷியல் போட்டியில் பங்கேற்கவிருக்கும் நபர்கள் பதினெட்டு முதல் அறுபத்தி இரண்டு வயது வரை இருக்கலாம். மாற்றுப்பாலின நபர்களும் இதில் பங்கெடுத்துக் கொள்ளலாம். The most beautiful bottom என்ற உலக அளவிலான அழகான பட்டக்ஸ் போட்டியும் நடைபெறுகிறது. இதை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து உள்ளாடை தயாரிப்பு நிறுவனமான ஸ்லாகி மூலம் நடத்தப்படுகிறது. இதில் கணவன் மனைவி அல்லது காதலன் காதலி ஜோடியாக கலந்து கொள்ள வேண்டும். தாய்லாந்தில் மிஸ் ஜம்போ குயின் அழகி போட்டி நடக்கிறது. இது குண்டாக இருக்கும் பெண்களுக்கு மத்தியில் நடக்கும் அழகி போட்டி. இது வருடத்திற்கு ஒரு முறை பேங்காக் அருகே இருக்கும் சம்ஃபான் எலிபாண்ட் மைதானத்தில் நடக்கிறது. இங்கே ஒரு யானை திருவிழாவும் நடக்கிறது.